Oh வணக்கம் மேலேயே ஸ்பிரிச்சுவல் டிவி நேருக்கு லக்ஷ்மிணா நண்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசி அன்னைக்கு விரச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா தசாபுத்தி பழங்கும் ஸோ என்ன தசாபுத்தி அந்திரங்கள் உங்களுக்கு நடக்குதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எந்த டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்க மேஷராசி ஸோ மேஷராசிக்கு வந்து வரும் உங்களது ராசி செவ்வாய் இருந்தவர் இப்போ வந்து அதுவும் சாரத்தில் போகும்போது பெரிய ப்ராப்ளம் இருக்காதுங்க திடீர் வரவுகள் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஏன்னா ரெண்டு பணம் கொடுக்கல் போன்ற விஷயங்களை வந்து வந்து சின்ன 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 விஷயங்கள் ஒரு தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் பெரிய ப்ராப்ளம் ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஸோ இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஏன்னா வந்து மூணாம் இடத்தில் இருக்க செவ்வாய் வந்து வேலை செய்யாது ஏன்னா குருடைய போய் அதுக்கு பணத்தில் குரு இருக்கும்போது நம்ம நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம் குடும்பத்திற்கு வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே ஒரு இரண்டு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஸோ ரெண்டு ஏழாம் சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கா ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது முதல் இரண்டு நாட்கள் சன்னியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரும் புதன் வியாழக்கிழமைகளுக்கு மேலே அது புதனுடைய சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஏன்னா வந்து அது வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது அதுவும் வந்து பெரிய ஒரு லாபங்கள் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் வேலையில் நல்ல மாற்றம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதுக்கான அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் பட் நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் மூன்று மற்றும் ஆறாம் புதன் புதனது பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வேலையில் நல்ல மாற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அது நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதியான சந்திரன் ஸோ நான்காம் அதிபர் சந்திரன் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துறாங்க நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புனா ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் அதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் ஆன்மீக சம்மந்தமான ஈடுபாடு நிறைய இருக்கும் கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும் குழந்தைகளால் வெற்றி குழந்தைகளால் சந்தோஷங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருந்தது ஸோ அதாவது ரொம்ப நல்ல விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய அந்த சூரியனுங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரீதியில் வந்து பயணம் பண்ணிக்கிற இந்த காலகட்டத்தில் ராகுடி ஸ்தலத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து மன உளைச்சல் திடீர்னு ஒரு எமோஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான புதனும் பார்த்தீங்கன்னா பதினொடியில் இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் அதுக்கப்புறமும் ஏழாம் அதிபதியான சுக்கரனும் வந்து சிறப்பான விஷயங்கள்லாம் கொடுக்கும் ஸோ நல்ல சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்தான் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களையும் நிறைய கொடுப்பார் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் அதில் வந்து வெற்றியும் கிடைக்கும் ஸோ அதனால் வந்து நல்ல அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஒரு பெண் பார்க்குறோம் இந்த வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும் முயற்சி பண்ணுங்கள் எட்டாம் அதிபதியான சிவை எட்டாம் அதிபதியான சிவாய் மூன்றில் இருக்கும்போது அது வந்து மூணாம் இடம்ன்றதை விட இரண்டில் தான் ஏன்னா வந்து குருவுடைய சாதத்தில் இருக்கும் அது பின்னாடி வந்து குரு இருக்கும்போது ரெண்டாம் இடம் தான் வேலை செய்யும் அப்போ எட்டு போது வாக்குவாதங்கள் நிறைய ஆறதுக்கான வாய்ப்புகள் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் பிரயாணங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும் குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிட்டீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒன்பதாம் அதிபதியான குரு ஸோ ஒன்பதாம் குரு வந்து சந்திரனுடைய சார்ந்தில் போகும்போது நல்ல பிரயாணங்கள் பயணங்கள்ல நல்ல லாபங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வெளிநாட்டில் இருக்கவங்க ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்பா அப்பா சார்ந்த ஒருவரால் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களோட பத்தாம் அதிபதியான சனி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருங்க அதுவும் குருடைய ஸ்தாரத்தில் இருக்கும்போது இரண்டு நாளே ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபக்தி பலங்கள் ஸோ தசாபக்தி பலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தவனால சூரியன் பதினொன்றில் இருக்கும் பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு அது நல்ல வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க மேஷ லக்னமாக வந்து சந்திர புத்தி அந்தனால நிறைய பிரயாணங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல முயற்சிகள் வெற்றி கிடைப்பதற்கான ஆய்வுகளும் ரொம்ப நல்லாயிருக்கு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் புத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மூன்று எட்டு நாளும் இரண்டு எட்டுங்கிற ஒரு விஷயங்கள் நடக்கும்போது வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்பு குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க மேஷ லக்னமாக இருந்து ராகு தேசாபுத்தி அந்த ராகு ராகு வந்து பன்னிரெண்டில் இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் இருக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நம்ம லாபத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது மேஷ லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தின் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல பிரயாணங்களால் நல்ல வெற்றிகள் தொழில் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறது ஒரு பெரும் லாபம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் மேஷ லக்னமாக சனி திசா புத்தி பத்தாம் வேணும் சனி பதினொன்றில் இருக்கும் பெரிய லாபங்களும் பெரிய வெற்றிகளும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை நல்லாவே கொடுக்குது வந்து பெரிய லாபங்கள் அதுவும் வெளிநாட்டில் வந்து பெரு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாலும் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு மேஷ லக்னமாக இருந்து ச புதன் தசா புத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க பெரிய லாபங்கள் வேலையில் நிறைய மாற்றங்கள் மாற்றங்கள் எல்லாம் நல்ல பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு மேஷ லக்னமாக இருந்து கேது தசா புத்தி கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது வந்து ஆறாம் இடத்துல இருந்து சூரியனுடைய சேதத்தில் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் கடுபடிகள் இருந்தாலும் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான ஆய்வுகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது மேஷ லக்னமாக வந்து சுக்ர தசாபுத்தி அந்த சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக பன்னிரெண்டில் இருக்கும்போது அது வந்து நல்ல ஒரு ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து சுக்கரன் வந்து இப்போ சனி புதன் சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்களையும் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்தான் கொஞ்சம் செலவு பண்ணி அது வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தசாபுக்தி பழங்கள் ஸோ அதனால் வந்து அந்த தசாபுக்தி பழங்களில் வந்து இருக்கிற விஷயங்களை நீங்கள் மிங்கில் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்களை ஏற்றி ஏற்றித்தரவரும் வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் வருதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது தொழில் நல்ல வேகம் ஸோ தொழில் வந்து அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் அவர் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் விஷயம் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது தொழில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் நகல கால் வைக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு மூன்றாம் அதிபதியான சந்திரன் மூன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து திங்கள் செவ்வாய்க்கிழமையில் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் போகின்ற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனம் இருக்கும் சந்திராஷ்டிரம காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷன்ஸையும் உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்க ஆகும்போது உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதி சூரியன் பத்தில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்களும் பெரிய வெற்றிகளும் கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு தொழிலிலும் சரி வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறமா ஐந்தாம் அதிபதியான புதனோடு பத்தில் இருக்கும்போது ஒரு கே திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலங்கள் நல்ல ராஜ யோகங்களை தருவதற்கான வாய்ப்புகளாக இருக்குன்னா ரொம்ப சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆறாம் அதிபதியான சூப்பர்ட் ஆறாம் வந்து உச்சமாக பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்களை வெற்றி தருவது வெற்றிகளையும் தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்தோம் தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் மகள கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மேஜராக வந்து அந்த சுக்கர தசாபுத்தி அந்த நடக்கும் கொஞ்சம் வேகமாக விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அதுதான் ரொம்ப மெயினான விஷயம் மற்றபடி ஏழாம் அதிபதியான செவ்வாய் இரண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அது வந்து செவ்வாய் வந்து ரெண்டிலிருந்து அது ஏழும் சம்மந்தப்படும் அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அதனால் முயற்சிகளை வந்து எடுங்க ரொம்ப சிறப்பு தான் மற்றபடி உங்களுக்கு எட்டாம் அதிபதி குரு வந்து ராசியிலே இருக்கும்போது நெகட்டிவிட்டி கொஞ்சம் இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஆகிடுமோ அந்த மாதிரி ஆகிடுமோங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும் பேராசி அதிகமாக வந்து அதில் ஏதாவது மாட்டி மாட்டுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அதுவும் திங்கள் செவ்வாயில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பயணங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு பட் இருந்தாலும் ரொம்ப கவனம் தேவை தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான விஷயங்கள் ஒர்க் பர்மிட் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் மற்றபடி பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிலே இருக்கும்போது நண்பர்கள் மற்றும் மூத்த சௌர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் வந்து மனக்கலக்கங்களோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாகணும் புதிய அக்ரிமெண்ட்டோ புதிய ஒரு ஏதாச்சும் வந்து கழுது போகிறதா ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து கழுது போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இதுவரை பார்த்தது பொதுப்பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி படங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி இருந்தாலும் சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு பத்தியில் இருக்கும்போது நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் இருக்கணும் வாய்ப்பு ஏன்னா ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும் பெரிய லாபங்களையும் பெரிய வெற்றியும் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்க பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அதுக்கப்புறம் போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் சந்திரன் வந்து மூன்றாம் அதிபதியாக இருந்த ஒரு எட்டில் இருக்கும்போது திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தால் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு ஏழுனும் போதே உங்களுக்கு வந்து நிறைய சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தம் ராகு பதினொன்றில் இருந்து சிறப்பான பலன் தொழில் ரீதியான விஷயம் நல்ல வெற்றிகள் நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது ரிஷப லக்னமாக இருந்து குரு திசாபுத்தி வந்து குரு வந்து எட்டு பதினொன்றாம் அதிபதியாக இருந்து ராசியிலே இருக்கும் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது போது அக்ரிமெண்ட்டோ பக்கத்து வீட்டுக்கார் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க அவசியம்ங்கனமாக இருந்து சனி தேசாபத்து சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தியில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல வெற்றிகளை கொடுக்கும் சால எந்த வித மாற்றமும் இல்லை இருந்தாலும் கொஞ்சம் கவனம் தேவை நடைமுறையில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும் ஏன்னா குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கும் இதில் வந்து என்ன ஒரு நல்ல விஷயம்னா குருவும் சுக்ரனும் ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் நீங்கள் நினைச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் ரிஷபலகனமாக இருந்து சனி தசா புத்தி வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து குருடைய சார்ந்த சிறப்பான பலங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ரிஷபலகனமாக இருந்து புதன் தசா புத்தி அந்திரங்கள் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு ஐந்தாம் மதிபதி பத்தில் இருக்கும்பொழுது நல்ல லாபங்கள் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் மகளை கால வைக்காமல் இருக்குது பேராசைப்பட்டு கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபலகனமாக இருந்து கேது தேசாபுத்திலும் கேது அஞ்சில் இருந்து அது சூரிய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து எதாவது கடன் வாங்குற மாதிரி இருக்கும் கொஞ்சம் பியாண்ட் லெவல் வந்து கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் மற்றபடி குழந்தைகள் கொஞ்சம் வெடி கொடுக்குன்னு பேசுகிறது கொஞ்சம் ஆகிற மாதிரி விஷயங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷப லக்னமாக இருந்து சுக்கர தசாபுத்தி வந்தாங்க சுக்கரன் சுக்கரன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் நல்ல உச்சமாக இருக்கும்போது வேறு விஷயங்கள் நல்ல லாபங்கள் கேட்டு எடுத்து பணம் கிடைக்கிறது நல்ல ரொட்டேஷன் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் மிங்கிள் பண்ணிப்பாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க ராசி ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள் பயணங்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் நல்லா வெற்றிகள் சந்தோஷங்கள் குதூகலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் இரண்டாம் அதிபதியான சந்திரன் சிறம்ப ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து ஏழில் இருக்கும் நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் ஏழாம் இடம் வந்து து உங்களுக்கு பாதகஸ்தானமாக இருக்கும்போது எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நூறு பர்சன்ட் எதிர்பார்க்கும்போது ஒரு எழுபது கண்டிப்பாக நடக்கும் சின்ன ஒரு இடையூறாய் நடப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் புதன் வியாழக்கிழமைகள் வந்து சந்திராஷ்டம காலகட்டங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த காலகட்டங்களில் வந்து ரெகுலர் வேலையை பாருங்க புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் யோசிச்சு நடக்கிறதுனால முன்னாள் இல்லை கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும் போது ஒரு உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த ஒரு தண்ணியில் கலந்துக்கோங்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு போங்க பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காதுங்க ஸோ அதுக்கப்புறம் போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் ஒன்பதில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள் பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் வருவதற்கான இப்போ நல்லா இருக்குங்க ஸோ நல்ல வெற்றிகள் நல்ல சந்தோஷங்கள் இருக்கும் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் காரணம் என்ன சூரியன் சனி புதன் எல்லாமே வந்து ஒரு தொடர்பில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன எமோஷன்ஸ் இருக்கும் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்களே போதும் நான்காம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி திரிகோணம் பண்ணும்போது போதே நல்ல ராஜ யோகங்களையும் நல்ல ஒரு விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ ஒரு கேந்திராதிபதி உங்களுக்கு வந்து திரிகோணம் ஒரு கேந்திரம் என்னும் போதே நல்ல ஒரு ராஜ யோகங்களை தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஐந்தாம் அதிபதியான சுக்கரன் ஸோ ஐந்தாம் அதிபர் சுக்ரன் பத்தில் வந்து நல்ல உச்சமாக இருக்கும்போது அது நல்லதானா ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களை சிறப்பான பலங்களை கொடுத்தாலும் தொழில் ரீதியான விஷயங்கள் குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் எமோஷன்ஸையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருவோம் ஏன்னா அஞ்சுக்கு வந்து பத்து வந்து தொழிலில் வந்து ஒரு எட்டாம் இடமாக வருவதனால் அதீதமான ஒரு பேராசையை தூண்டிவிட்டு அதில் வந்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான செவ்வாய் ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆசிலமே வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது கடன் கேட்டிங்கன்னா கடன் கிடைக்கும் ஸோ உடல் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏதாச்சும் வந்து சின்னதாக வந்து ஒரு உடம்புக்கு வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு ஏழாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டிலும் சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் கொஞ்சம் வந்து அங்கங்கே போகிறது வர்றது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதனால் வந்து ஸோ அந்த காலகட்டத்தில் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும் கொஞ்சம் வந்து அதுக்காக ரெஸ்ட்டும் எடுத்துக்கோங்க ஓகேங்களா அப்புறம் எட்டாம் அதிபதி வந்து சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வந்து நிறைய பிரச்சனைகளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ கொடுக்கறதுக்கான அமைப்பிலே கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ அந்த மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பிரயாணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொஞ்சம் இருந்துக்கோங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி குரு ஸோ இப்போ ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி குரு பன்னிரெண்டில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இது பண்ணும் அதில் வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு பட் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும் மற்றபடி பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் தேடி வருவாங்க ரொம்ப நாளாக பேசாத நண்பர்கள் இப்போ தேடி வர மூத்த சௌத சார்ந்த உறவுகள்லாம் வந்து இப்போ கூடி பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் ரொம்ப சந்தோஷங்கள் குதூகலங்கள் எல்லாமே இருக்கும் சுபநிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்துக்கான ஒரு ஏற்பாடுகள்லாம் நடக்கும் ஸோ அதெல்லாமே சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே சிறப்பு தாங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக சுக்கரன் வந்து பத்தில் வந்து உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கும்போது நிறைய வேலை விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து வெற்றியாக ஒரு தொழில் முடிப்பதற்கான வாய்ப்புகள் அதுக்கான புதிய புதிய முயற்சிகளும் சிறப்பாக இருப்பீங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இதுவரை பார்த்தது வந்து புதுப்பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பழங்கள் மிதுன லகனமாக இருந்து சூரிய தசாபக்தி அந்திரங்கள் நடக்கணும் சூரியன் மூன்றாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதிலிருக்கும் நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு வெளிநாடு வெளிநாடு சார்ந்த வேலைகள் இருக்கிறவங்களாம் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு புதிய ஒப்பந்தங்களால் பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க அதுக்கப்புறம் மித லக்னமாகிறது சந்திர புத்தி வந்து சந்திரன் சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுப்பார் குடும்பத்தில் புது குலங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஆனால் வந்து புதன் வியாழக்கிழமையில் அந்த சந்திராஷ்டிரம காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் புதிய முயற்சிகளை தவறுங்க இருந்தாலும் போய்தான் ஆகணும்னா ஒரு ச ஒரு சக்கரை உப்பு போட்டு ஒரு தண்ணி குளிக்கிட்டு குளிச்சிட்டு போனீங்கன்னா அந்த ஒரு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காது அதே அதேமாதிரி மித நகரமாக இருந்து செவ்வாய் சாப்பிடுறது செவ்வாய் வந்து ராசியில் இருக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு நண்பர்கள் தேடி வருவார்கள் மூத்த சவர டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்ததுன்னா இப்போ அது சரியாகி வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் உடல் ரீதியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படலாம் ஓகேங்களா மிதன லக்னமாக இருந்து ராகு தேசாபத்தில் ராகு ராகு வந்து பத்தில் இருக்காருங்க ஸோ பத்தில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கனா தொழில் ரீதியான விஷயங்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க அப்பா அப்பா சார்ந்த உறவுலாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மிதன லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தி அந்த குரு வந்து ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ பன்னிரெண்டு சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் எல்லாமே வந்து ஒரு செலவுகளாக நம்ம மாற்றிக்க வேண்டியது தான் ஓகேங்களா ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா தொழில் ரீதியான விஷயங்களையும் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்புறம் இதில் லக்னமாக இருந்து சனி தேசாபுத்தி அந்திரங்கள் சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகியிருந்து அவர் வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பாவோட உடல் நலம் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன விரக்தி ஐயோ இப்படி இருக்குது எப்படி இருக்கணும் ஒரு சின்ன மன உளைச்சல் வரும் ஸோ அது ஒரு மெடிடேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மிதுன லக்னமாகிறது புதன் திசா புத்தியந்திரங்கள் புதன் உதவிகள் ஒன்று நான்காம் அதிபதி இருக்கும் நல்ல பிரயணங்கள் பயணங்களால் நல்ல லாபங்கள் ஒரு புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு அடுத்த கட்டத்துக்கு ஒரு மேற்படிப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ம லக்னமாக லக்னமாக கேது திசாபுத்தி தான் கேது வந்து நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் இருக்கும் கேது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒன்றும் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் இல்லைன்னா நம்ம போய் பேசும்போது கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதன லக்னமாக இருந்து சுக்கர தேசாபதி சுக்ரன் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி பத்தில் உச்சமாக இருக்கும்போது கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்களையும் பெரிய வெற்றிகளையும் கொடுப்பதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துதுங்க அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐந்தாம் மதி பத்தில் இருந்தோம் அந்த மாதிரி விஷயம் பட் ஆனால் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை அகலகால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கடைபிடிச்சிட்டு வாங்க சிறப்பான வெட்டிகள் கண்டிப்பாக இருக்குங்க எப்போதுமே சொல்கிறதாங்க ஒரு பிரார்த்தனை எப்படி ஒரு மூணு வேளை சாப்பாடு ஒரு வேறு தூக்கம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி அது வந்து என்ன சாமியாகனா இருக்கலாம் ஸோ இப்போ வந்து ஈஸ்வன் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா ஒவ்வொன்று வச்சு உள்ளுக்குள்ளே அந்த பிரார்த்தனை வரணும் ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் தி வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் ஸ்டார் நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விகள் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ஜாதகம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சூப்பர் ஸ்டார் ஜாதகன்றது வந்து அவர் வந்து ஒன்று ஜெனட்டிக்கில் வர்றதாக இருந்தாலும் மேஜராக அந்த விஷயங்கள் எப்படி வரும்னா இப்போ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துட்டோன்னு விரும்புகிற ஒரு ராசி கட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் ஸோ ராசி கட்டம் பார்ப்பாங்க இல்லை சில பேர் நவாம்ச கட்டம் பார்ப்பாங்க பட் அப்படி கிடையாது கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ரெண்டு கட்டங்கள் வரும் ஒரு ஜாதகம் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு கட்டமாக பிரியும் பட் நம்ம இப்போ எடுத்துக்கிறது முப்பத்தி ரெண்டு பார்க்குறதுல பதினாறு கட்டங்களாக அது பிரிப்போம் ஸோ அந்த பதினாறு கட்டங்களில் ஒரு கிரகம் வந்து வலுவாக உட்காருங்க ஸோ அந்த ஒரு கிரகம் என்ன கிரகம்னு பார்த்து அது தசா புத்தி நடக்கிற காலகட்டத்தில் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த பதினாறு கட்டங்கள்லேயும் அது சூப்பராக இருக்கும் பதினாறு கட்டங்களும் சூப்பராக அது அட்லீஸ்ட் ஒரு பத்து கட்டங்களில் வந்து அது வந்து அட்டகாசமாக உட்காந்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து நடக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ மேஜராக வந்து இதோட பேஸ் வந்து ராசியாகிறது அதில் வந்து பிரிகிற கட்டங்கள் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் பட் எல்லாருக்குமே பதினாறுக்கு பதினாறு சூப்பராக இருக்கணும் பதினாறுக்கு பதினாறு யாருக்குமே சூப்பராக இருக்காது பதினாறுக்கு ஒரு பத்து இருந்தால் ஒரு சூப்பர் ஸ்டார் இதுவே வந்து ஒரு ஆறு இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தன் ஒரு பெரிய செல்வந்தன் நாங்கள் இருப்பார் ஓரளவுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும் அஞ்சு இருந்துதுன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற ஒரு அதோட கம்மியாக ஒரு மூணு வர வந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க ஸோ பட் இந்த ரெண்டு ஒன்று அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு நார்மல் லைஃப்பாக தான் இருக்கும் கொஞ்சம் லோயர் லைஃப்லேயும் மாட்டிக்கிறது இந்த மாதிரி தான் பட் என்ன தான் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சாலும் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டும்தான் நமக்கு பணத்தை கொடுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த தசாபுத்தி காலங்கள் எப்போ வரும் அந்த காலகட்டங்கள் எப்படிங்கிறது தான் மேஜராக வேலை செய்யும் அப்போ தான் வந்து இவங்களுடைய ஸ்டாருங்கிறது வேலை செய்யும் அதே நேரத்தில் சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் முப்பத்தைந்து வருடங்கிற ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க அது எப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து நடக்கிற தசா புத்திகள் வந்து ஒரு பக்கம் பெர்ஃபெக்டாக உட்காந்தாலும் ஒரு திசைக்கப்புறம் அடுத்த திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்டார் லாடோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து ஒரு பேஸாக அமைஞ்சு அது தசா புத்தி நடத்தும் போது அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் லாங் நிறைய கொடுக்குது இப்போ இளையராஜா மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்னு சொல்லுவோம் ஸோ சிவாஜி கணேசன் சார் எடுத்திங்கனாலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டார் எம்ஜிஆர் எடுத்தாலும் அதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் எல்லாருமே ஸ்டாராக இருந்தால் காரணம் அந்த கிரகங்கள் இந்த பதினாறு கட்டங்களில் இருக்கிற இடங்கள் அந்த வந்து ஸ்ட்ராங்காக உட்காரும்போது தான் இந்த விஷயங்கள் நடக்கும் அதுவும் வந்து ரெண்டு பெரிய பிளானட்டாக வரும்போது ஒரு சனி குரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானட்டாக இருக்கும்போது பத்தொம்போது ப்ளஸ் பதினாறுன்னும் போது அதோடைய ஆண்டுகள் வந்து அதிகமாகிடுது கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு பீக்கான ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்துரும் ஐம்பது ஆண்டுகள் வந்து அந்த ஸ்டார் லாட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கனால தான் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கும் பெயர் வைக்கும்போது கூட பார்த்திங்கன்னா இப்போ நான் வைக்கும் வைக்கும்போது வந்து நியூமராஜி பிரகாரம் நிறைய பேர் நிறைய மெத்தோட்ஸை ஃபாலோ பண்ணாலும் நான் வைக்கிறது வந்து இந்த பதினாறு கட்டங்கள் வந்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த நேமில் வைங்க அது ரொம்ப சூப்பராக தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது இப்படி தான் ஏன்னா வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு இவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் விட பதினாறு கட்டங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டம் இப்போ வந்து ஒரு ராசி கட்டத்துக்கு நவாம்ச கட்டத்துக்கு ஒரு இருபத்திரெண்டு நிமிடங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் வரும் இருபத்தி நிமிடங்களுக்கு ஒரு வரை நவாம்ச கட்டம் மாறும் அதேமாதிரி மாதிரி கட்டங்கள் வந்து பத்து டிகிரிக்கு ஒரு முறை வந்து மாறும் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அது மாறிக்கிட்டே வரும்போது அதில் சூப்பராக உட்கார்ற கிரகம் அட்டகாசமாக வேலை செய்கிறதா உண்மையான விஷயம் இது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் பார்த்தது தான் உங்கள் ஜாதகம் அது இருந்தால் நீங்களும் சூப்பர் ஸ்டார் தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு அந்த தசா புத்தி அந்தரங்கள் வராதனால வெறும் அந்த புத்தி காலகட்டங்களில் மட்டும் சில பேருக்கு வந்து நல்ல யோகம் கூட பார்க்கலாம் சில பேருக்கு ஒரு ரெண்டரை வருஷம் பிச்சுக்கிட்டு கொட்டிச்சிங்க அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம் சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ராஜயோகமாக அந்த ரெண்டரை வருஷமே முடிஞ்சிடும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார் அவருக்கு வந்து ஒரு தசாபக்தியில் வெறும் அவர் சம்பாதிச்சதும் அந்த ரெண்டரை வருஷம் தான் அந்த ரெண்டரை வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து காசு வந்துடுச்சு அதுக்கப்புறம் அவர் ஏர்ன் பண்ணவே இல்லை அந்த நூற்றம்பது கோடியோட செட்டில் ஆகிறார் ஸோ அந்த மாதிரி யோகங்களும் கொடுத்துரும் சில பேருக்கு அதுக்கு வந்து அந்த தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே மிங்கில் வரும்போது அந்த யோகங்களை கொடுத்துருங்கிறது உண்மையான விஷயம் ஸோ நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார் உங்கள் ஜாதகங்களும் இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக நீங்களும் சூப்பர் ஸ்டார் தான் இப்படி தான் இந்த ஜாதகங்கள் ஒர்க் ஆகுது ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணிப்பாரு ரொம்ப சிறப்பான பலங்கள் கண்டிப்பாக இதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம் இங்கே பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி உங்கள் கூட வந்து உக்கணும் தெய்வம் இருந்தால் அதுக்கப்புறம் அது ஈடி வேறு எதுவும் இல்லை ஸோ மேலும் தகவல்களுக்கு நீங்கள் வந்து என்னை பற்றின ஒரு டீடெயில் வேணும்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு மாஸ்டர் லட்சுமி டாட் காம்ல போய் பாருங்க சிறப்பான பலன் கண்டிப்பாக சொல்லிட்டு சொல்லிவிட்டு விடைபடுவது உங்கள் லக்ஷ்மி நாராயண் நன்றி வணக்கம்